இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பது உறுதி. அதற்காக நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என கழக உறுப்பினர்களுக்கு திருவாரூரில் நடைபெற்ற மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் அறிவுரை. திருவாரூரில் அதிமுக மாவட்ட செயல் வீரர்கள், செயல் வீராங்கனைகள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலரும் முன்னாள் அமைச்சருமான ரா. காமராஜ் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தின் போது முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேசியது, மீண்டும் எடப்பாடியார் ஆட்சி வரவேண்டும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். கூட்டணி குறித்து பொதுச் செயலாளர் பார்த்துக் கொள்வார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வலிமையான கூட்டணியை பொதுச் செயலாளர் அமைப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைப்பது யாராலும் தடுக்க முடியாது. திருவாரூர் மாவட்டத்தில் அஇஅதிமுக வென்றது என்ற நிலையில் நீங்கள் ஏற்படுத்தி தர நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றார். தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டையை காமராஜ் வழங்கினார். பின்னர் திருவாரூர் தெற்கு ஒன்றியத்தில் திமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து அதிமுகவில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்களை இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் வரவேற்பளித்தார். கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், நகர செயலாளர் ஆர் டி மூர்த்தி, மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண் பாசறை செயலாளர் கலியம்பெருமாள், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், ஒன்றிய பேரூராட்சி கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். அதற்கே நீங்க வந்து மக்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள், நாம் வாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்ல, அதுக்குரிய தகுதியை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். கூட்டணியை பற்றி அண்ணன் பார்த்துக் கொள்வார், பொதுச்செயலாளர் பார்த்துக் கொள்வார். உறுதியாக ஒரு சிறப்பான கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் கண் முன்னாலே நிறுத்துவார் பொதுச் செயலாளர் என்பதை அறுதியிட்டு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு உறுதியான நல்ல கூட்டணியை அண்ணன் எடப்பாடி அவர்கள் உருவாக்கி தருவார்கள். அதை அண்ணன் பார்த்துக்குவார்கள். நம்ம வேலையெல்லாம் நம்ம நம்முடைய பகுதியை பார்த்துக் கொள்ள வேண்டும். நம்ம எல்லா இடத்தையும் வெற்றி பெறுவோம், நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் ஒன்று ரெண்டு தொகுதி தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி அது வந்து ரொம்ப அசிங்கமாகும். ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எடப்பாடியார் அதிமுக ஆட்சி என்பதை யாரும் தடுக்க முடியாது. எடப்பாடி ஆட்சி ரெண்டாயிரத்தி வரப்போவது என்பதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது